திண்டுக்கல்லில் நடைபெற்ற congress கட்சியின் தொழிற்சங்கமான INTUC-யின் மாநில செயற்குழு கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் கூட்டமே நிறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஐயப்பன். ஐயப்பன், அந்த கூட்டத்தில் நடந்த விவகாரம் என்ன? இரண்டு தரப்புக்கும் இடையே என்ன வாக்குவாதம்?
நிச்சயமாக திண்டுக்கல்லில் இன்று தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு INTUC-யின் 252வது மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ஜெகநாதன் தலைமையில் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து மாநிலம் முழுவதும் உள்ள சென்னை, விழுப்புரம், கடலூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, சேலம் உட்பட மாநிலம் முழுவதிலும் இருந்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மாநாட்டிற்காக செயற்குழு கூட்டத்திற்காக வருகை தந்திருந்தனர். இதனிடையே மாநில பொதுச் செயலாளராக இருந்த பன்னீர்செல்வம் என்பவர் அவர் வந்து என்ன பண்றார், கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த திருமண மண்டபத்திற்கு முன்னதாக அவருடைய ஆட்களுடன் உள்ளே புகுந்து அவர்கள் வந்து கூட்டத்தை நடத்த ஆரம்பித்தனர். இதற்கு வந்து ஜெகநாதன் தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து மாநில தலைவர் ஜெகநாதன் தலைமையில் தான் கூட்டம் நடைபெற வேண்டும், பன்னீர்செல்வம் தலைமை நடைபெறக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கிடமே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் ஒரு தரப்பினர் கூட்டம் நடைபெறும் என்ற அறிவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பினர். ஜெகநாதனுக்கு ஆதரவாக ஒரு தரப்பினர் கோஷம் எழுப்பவும், பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக ஒரு தரப்பினர் கோஷம் எழுப்பினர். இதனிடையே பேனரும் கிழிக்கப்பட்டது. தற்பொழுது கூட்டம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு செயற்குழு உறுப்பினர்கள் அங்கங்கு கலைந்து சென்றுள்ளனர். இந்த பிரச்சனை ஏற்படவுமே போலீசார் வந்து இந்த மண்டபம் முன்னாடி குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.